घृतं दुहाना विश्वतः प्रवीतायूयं पादस्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വത പ്രപീതാ യൂയം വാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான ராசி பலனை பார்ப்போம். இந்த ஆங்கில மாதம் ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். ஆவணி, புரட்டாசி, இந்த இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். நம்ம ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலனை வரும் முன் அறிந்து கொள்வோமே. எந்த ஒரு விஷயமும் நமக்கு வரதுக்கு முன்னால் இந்த ஜோதிடம் போன்ற கலைகளால் நம்ம முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் இதிலிருந்து ஏற்படக்கூடிய எதிர்மறையான பலன்களை குறைச்சிக்கலாங்கிறதுக்காக தான் இறைவனால், யோகிகளால், ரிஷிகளால் இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் இந்த ஜோதிடம்னு நாம் நம்புகிறோம். வருமுன் காப்பது அப்படின்னு சொல்கிறோம். சரி, வரத பல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாலும் நம்ம விழிப்புணர்வாக இருக்க வேண்டியதும் அவசியம்தான். அந்த விழிப்புணர்வு இல்லைன்னா வருவதையும் தடுக்க முடியாது. இது தனியாக நிறைய பதிவுகள் பேசுவோம், கொஞ்சம் காத்திருப்போம். சரி, இன்னைக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பலன் எப்படி இருக்குங்கிறத பொது பலனாக கோல்சார கிரக நிலைகளை வச்சுட்டு பலன் எடுப்போம். சரி, உங்களுடைய ராசிநாதன் மிதுன ராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் புதன் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ரெண்டாம் வீட்டில் இருப்பார். ரெண்டில் புதன் இருக்காரே, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், அதே போல் வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டில் புதன் இருக்கிறது அற்புதமான ஒரு விஷயம். ரெண்டில் புதன் பகவான் இருந்தாருன்னா நல்ல தனச்சேர்க்கை ஏற்படும், கல்வியில் ஒரு உயர்வு இருக்கும், பொருளாதார மேம்பாடு இருக்கும். உங்களுடைய குடும்ப ஜனங்களில் உங்களுடைய வார்த்தை ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். ரெண்டாம் வீடுல உங்களுடைய ராசிநாதன் ரெண்டில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயம். மூன்றில் சூரியன், மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி அப்படின்னு சொல்கிறோம். மூணில் சூரியனை தான் ஆட்சி பலமாக இருக்கிறார், நல்ல ஸ்தான பலம் வலு இருக்கு. மூன்றாம் வீட்டில் ஆட்சியாகக்கூடிய சூரியன் வெற்றி மேல வெற்றிகளை மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படுத்துகிறார்.
எதிரிகள் ஸ்தம்பிச்சு போகக்கூடிய காலம். வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பதவி உயர்வு, உயர் அதிகாரிகள்கிட்ட செல்வாக்கு, அரசாங்க அனுகூலம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். இந்த ஆவணி மாதத்தில் மூன்றாம் வீட்டில் சூரியன் ஆட்சி ஆகிறது பல விஷயங்களில் நன்மையான பலன்களை கொடுக்குது மிதுன ராசி நண்பர்களுக்கு. மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான பலன் தான். அந்த மாதத்தினுடைய துவக்கம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. சரி, மூன்றாம் வீட்டுக்கு புதன் வந்துடுவார். நாலாம் தேதியிலிருந்து இரண்டில் இருந்த புதன் மூன்றாம் வீட்டிற்கு வருவார். மூன்றிலே புதன் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளை நாம் உருவாக்கிக்க கூடாது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியான பலனாக இருந்தாலும் தொழில் செய்கிறவங்க அல்லது வீட்டில் வேலைக்கு இருக்கிறாங்கல்ல, இந்த வேலையாட்களால் தேவையில்லாத சில சில பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கக்கூடிய காலமாக இருக்குது. புதன் மூன்றில் வந்ததுன்னா வேலையாட்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வரும். உங்களுடைய ராசிநாதன் மூன்றில் இருக்கிறார், அப்படி எடுத்துக்குவோம். மூன்றாம் வீட்டிற்குரிய கிரகம் மூன்றில் ஆட்சியாகவும் இருக்கிறார் சூரியன். ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் சூரியன் அந்த இடத்துல தான் இருப்பார். புதன் அங்கே போய் சேர்ந்தாலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் உறவினர்கள்ட்டையும் சுற்றி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது அவசியம் மிதுன ராசி நண்பர்கள். அதே போல நல்ல ஒரு முயற்சி எடுப்பாங்க. ஒரு நல்ல முயற்சி முயற்சி ஒரு பெரிய பலனை தரும், வெற்றியையும் கொடுக்கும். ஒரு நல்ல உயர்வான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் தான் இந்த மாதம். புரட்டாசி மாதத்தில் சூரியன் பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வந்துடுவார். ஆவணி மாதம் முழுக்க சிம்மத்தில் இருந்த சூரியன் மாதம் துவங்கினோடனே, புரட்டாசி மாதம் துவங்கினோடனே கன்னி ராசிக்கு நான்கில் சூரியன் வந்துடுவார். நான்கில் சூரியன் இருந்தார்னா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் நாலில் நீச்சமாகி இருக்கிறார். அதே போல் ஐந்தாம் வீட்டுக்குரியவனும் அதே சுக்கிரன் தான் நாலில் நீச்சமாகிறார். அப்போ சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய காலத்தில், அதுவும் நான்காம் வீட்டில் பன்னெண்டுக்குரியவன் வர்றாருன்னா அந்த இடத்துல சூரியனும் பெயர்ச்சியாகி வந்துடுவார். அப்போது பதினெட்டாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். நாளில் பொதுவாகவே சுக்கிரன் இருந்தார்னா தாயாரினுடைய ஆரோக்கியத்துக்கு சிறப்பான பலன் இல்லை, வாகனங்களில் சிறப்பில்லை, சூரியன் இப்போ சுக்கிரன் பெயர்ச்சியாகி பதினெட்டாம் தேதி ஐந்தாம் வீட்டுக்கு வந்துறார். அதனால ஒரு நற்பலன்கள் எல்லாம் ஏற்படும். குழந்தைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள், சுப செலவுகள் ஏற்படும், ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஒரு சுபமான விஷயம்தான். சுக்கிரன் பெயர்ச்சியாகி ஐந்தாம் வீட்டுக்கு வந்துட்டா ஒரு சுப செலவுகள், சுப விரயங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் சூரியன் பின்தொடர்ந்து அதற்கு முந்தின நாளே சூரியன் நான்காம் வீட்டுக்கு வந்துடுறாரு. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் மிதுன ராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனத்தை மாற்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். புதிய சொத்துக்கள் ஏதாவது வாங்குறாங்கன்னா அந்த சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் ஏதாவது ஒரு குறைகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்குது. ரொம்ப நிதானம் தேவை சொத்து வாங்கக்கூடியவர்கள். ஏற்கனவே கேதுவும் அந்த இடத்துல இருக்கிறார். நான்காம் வீட்டில் கேது இருக்கிறார். சூரியன் அங்கே போய் நான்காம் வீட்டில் தான் அமர்கின்றார் புரட்டாசி மாதத்தில். இந்த மாதத்தில் நன்மை தீமைகள் கலந்துருக்கு. ஒரு மாதத்தினுடைய துவக்கம் ஒரு நல்ல வளர்ச்சியான ஒரு யோகங்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருந்தாலும் பிற்பகுதியில் சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நன்மையை கொடுக்கும். சூரியனுடைய பெயர்ச்சி சின்ன சின்ன வாகனங்கள் சம்பந்தப்பட்டது, தாயாரினுடைய ஆரோக்கியம், மருத்துவ செலவுகள், இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன குறைகளையும் ஏற்படுத்தும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். விழிப்புணர்வாக இந்த ஸ்தானத்தில் இருக்கணும். குருவினுடைய ஐந்தாம் பார்வை அந்த இடத்துல இருக்குது. நான்காம் வீட்டில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்ப்பார். பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது, பெரிய அளவில் எதிர்மறையான பலன்கள் இருக்காது. ஏன்னா குருவினுடைய பார்வை கிடைச்சிருது. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு இருக்கு இல்லையா, அந்த கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், விழிப்புணர்வான இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தான் இது போன்ற பதிவுகளில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இது இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துல, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், தாயாரினுடைய ஆரோக்கியம், இதிலெல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாமே. சரி, இதில் குருவினுடைய பார்வை ஆறாம் வீட்லையும் இருக்கும், எட்டாம் வீட்லையும் இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள் அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். வேலைக்கு புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் எல்லாம் உண்டு. நிறைய விஷயங்கள் நற்பலன்கள் எல்லாம் இருக்குது. உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய் இருப்பார். இதை மட்டும் பாருங்கள். கொஞ்சம் வாகனங்களில் போகும்போது வரும்போது கவனம் தேவை. இந்த தேகம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உபாதையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடம்புல ஏதாவது சூடு, வெப்பம் சார்ந்த உபாதைகள், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் மிதுன ராசி நண்பர்கள். அதே போல செவ்வாய் ஒரு நெருப்பு தானே. அந்த கிரகம் எந்த உங்களுடைய ராசியிலே இருக்க ஏதாவது நெருப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும், தீ காயங்கள் ஆகிறதுக்கும், காயங்கள் வாகனத்தில் போகும்போது வரும்போது காயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நண்பர்கள் செவ்வாய் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய காலத்தில் ரொம்ப கவனமான பயணமாக இருக்கணும். நெருப்பு சார்ந்த மின்சாரம் சார்ந்த விஷயத்திலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில். பொதுவாக லாபத்தில் ஏதாவது குறைகள் இருந்தது, எனக்கு லாபமே ஏற்படலை, நிறைய முயற்சிகள் செய்தேன், என்னுடைய லாபங்கள் எல்லாம் தடைபட்டு போயிடுச்சு இப்படி நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கும், நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவில் எனக்கு பலன் கொடுக்கல, எல்லாமே தாமதமாகிக்கிட்டே இருக்குது, இதனால் எனக்கு பெரிய அனுகூலம் ஏற்படலை இப்படி நினைத்த மிதுன ராசி நண்பர்களுக்கும், வேலை சரியாக அமையலைங்க, எனக்கு எந்த வேலையுமே நிரந்தரமாக இருக்க மாட்டேங்குது, அதே போல் எனக்கு வேலை செய்கிற இடத்துல மிகப்பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் நிறையா இருக்குது, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை ஒரு சிறப்பான பலன்தான். இனி ஓரளவுக்கு நல்ல லாபங்களை ஏற்படுத்துவார். கடன் சுமைகளை எல்லாம் குறைச்சிக்கலாம். தேக ஆரோக்கியம் கொஞ்சம் ஒரு மாற்றம் இருக்கும். ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை மருத்துவம் ஓரளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. முயற்சி செய்துக்கிட்டே இருந்தேன் பலன் இல்லைன்னா நிச்சயம் முயற்சி ஒரு பெரிய பலனை வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை. ரொம்ப சிறப்பு தான், வச்சுக்கோங்க. இருந்தாலும் எட்டு ஒன்பதுக்குரியவனாச்சே, கொஞ்சம் அலைச்சல்கள் எல்லாம் ஏற்படுத்துவார் சனி வக்ர காலத்தில். பயங்கர அலைச்சல் இருக்கும். உங்கள் தந்தையாரோடு ரொம்ப இணக்கமாக போகணும். கொஞ்சம் தவ பயிற்சியில் அதிகமான கவனத்தை செலுத்தணும். மிதுன ராசி நண்பர்கள் எல்லாம் ரொம்ப தவத்தில் இறை வழிபாட்டில் எல்லாம் கவனத்தில் செ கவனத்தை செலுத்தணும். ஒரு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. என்ன இவ்வளோ நாளாக வழிபாடு செஞ்சோம், எந்த மாற்றமும் இல்லையே அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. இறைவனை எவ்வளோ வழிபாடு செய்துக்கிட்டே இருக்கீங்களோ நிச்சயம் இதனுடைய பலன் பிற்பகுதியில் ஒரு மிகப்பெரிய நன்மையான பலன்களை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உறுதியாக இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். தவப்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. பத்தில் ராகு இருக்கிறார். பத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு நல்ல தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு உயர்வையும் ஒரு பெரிய வளர்ச்சியையும் நிச்சயம் ஏற்படுத்துவார். நன்மையான பலன்கள் எல்லாம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்னும் அதிகமாக கூடி வரணும். எல்லாம் அல்ல அந்த இறை சக்தியை நானும் வழிபாடு செய்துக்கிறேன். சரி, இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பல காணொளிகளை நம்ம பேசிக்கிட்டே வந்தோம். நிறைய காணொளிகள் பேசினோம். அதிலெல்லாம் இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு பெரிய அளவில் பாதிக்கக்கூடாது, மக்களை பாதிக்கக்கூடாது, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் தானே நடக்குது, நமக்கு இல்லையே அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்முடைய நேயர்களுக்கு ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம முன்பிருந்தே சொல்லிக்கிட்டே வந்தோம். புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு பதிவை சொல்லலாம். எப்படி நமக்காக என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நான் ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ஆயுள் நல்லா இருக்கணும், என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் உயரணும்னு வேண்டிக்கிறோமோ, இதே போல் இந்த உலக மக்கள் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏற்படாமல் இந்த உலக மக்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்னு அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு, உங்களுக்கு இறைவன் மீது நம்பிக்கை இருந்தால் இறை வழிபாடு வச்சுக்கோங்க, தவம் செய்கிறவங்க தவம் செய்யலாம். எதன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த ஒன்றை பிடிச்சிக்குங்க. ஒரே ஒரு நிமிடம் உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் அந்த இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இந்த உலக மக்களை பாதிக்காது இருக்கட்டும்னு வேண்டிக்கிட்டோம்னா நம்ம எல்லோருடைய எண்ணமும் நிச்சயம் ஒரு சின்ன மாற்றத்தையாவது உருவாக்குங்கிறதுனால தான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். உங்களோடு சேர்ந்து நானும் என்னுடைய பிரார்த்தனையினுடைய நேரத்தில் ஒரு நிமிடமாவது இந்த உலக மக்கள் நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க. ஒரு நல்ல மாற்றம் உருவாகட்டும், எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்க இதை ஒரு பயிற்சியாக தொடர்ந்து செய்துட்டே வாங்க. நிச்சயம் நன்மையான பலன்கள் ஏற்படுங்கிற ஒரு இறைவனுடைய அனுகிரகத்தை வேண்டி நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேனே. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.